வணக்கம் உறவுகளே நான் யாதவர் தேசிய பேரவை தாய்நாடு மக்கள் கட்சி நிறுவனத்தோட டாக்டர் ஏகே பூமிராஜன் யாதவ் பேசுகிறேன் பொதுவாக வந்து ஜாதி இயக்கங்களை கட்சியை வச்சால் தான் ஜாதி மட்டும்தான் வளரணும் பிறர் சமுதாயம் எல்லாம் அடிமையாக இருக்க வேண்டும் என்று நினைப்பது அது ஒரு குறிப்பிட்ட ஜாதி இயக்கங்களுடைய கொள்கையாக இருப்பார்கள் என்னுடைய கொள்கை ஜாதியை மட்டும் தூக்கி பிடித்து தாம் மட்டும் வளர்ந்தால் போதும் பிறர்களெல்லாம் அடிமைப்படுத்த வேண்டும் பிறர்களெல்லாம் ஜாதி சண்டையை தூண்டிவிட வேண்டும் மதச்சண்டைகளை தூண்டிவிட வேண்டும் என்று என்னுடைய நோக்கம் கிடையாது பிறப்பும் இறப்பும் ஒரு தடவை தான் நாம் இந்த உலகில் எங்கு சென்றாலும் எந்த நாட்டில் போய் வேலை பார்த்தால் என்ன சொல்லுவான் நான் தமிழன் தமிழ்நாட்டிலிருந்து இந்த நாட்டுக்கு வேலைக்கு வந்திருக்குன்னு தான் சொல்லுவோம் அதே மாதிரி எல்லா ஜாதியினரும் ஓட்டல் டீ கடை எல்லா இடத்துலையுமே அவங்கவுங்க தெரிஞ்ச தொழில் பால் கடையாக இருக்கட்டும் ஆடு மாடு விவசாயம் எந்த தொழில் தெரியுதோ அவங்க அதை வச்சிருப்பாங்க ஆனால் ஜாதி பார்த்து எந்த பொருளையும் வாங்கி ஒண்ணனும்னு நினைக்கிறவங்க வந்து ஒன்றான ஒரு ஐயோக்கியனாக இருக்குது அதுவும் வந்து தாழ்ந்த ஜாதி உயர்ந்த ஜாதின்னு சொல்கிறவன எனக்கு பிடிக்கவே பிடிக்காது அது யாதவராக இருந்தாலும் சரி எனக்கு எல்லா பேருமே சமமானவர்கள் ஏன் நான் வந்து சமமாக சொல்கிறேன்னா நான் விழுந்து கிடந்தால் என்னை தூக்கி வருவாங்க பக்கத்தில் இருக்கிறவங்க தான் எதைங்க நான் திருடுறவன் களவாண்டவன் கொள்ளையடிக்கிறேன் ரவுடிசம் பண்ணுறவன் வழிப்பறி அடுத்தவங்க சொத்த ஆட்டே போற என்ன அப்படின்னு தெரியுமா தன்னை பாதுகாத்துக்கிறதுக்கு தவறாக இளைஞர்கள் தன்னுடைய சமுதாயத்தில் உள்ள இளைஞர்களை தவறாக வழி நடத்துறது அவனை போதைய சரக்கை வாங்கி கொடுத்து குடிகாரன் ஆக்கி அவனை அடியாட்களை வச்சுக்கிறது அது ஒரு குறிப்பிட்ட ஜாதி இயக்க தலைவர்கள் ஏன்னா அவன் வந்து தலைவர் வந்து நல்ல வழியில் வந்திருக்க மாட்டேன் அவன் ஆடு மாடு சைக்கிளை திறனு கொள்ளையடித்தவன் வழிப்பறி செஞ்சவன் அந்த தொழில் பண்ணதுனால அவனை பாதுகாத்துக்கிறதுக்கு தன்னுடைய சமுதாயத்தை தவறாக பயன்படுத்துறது நான் எங்கே வேணாலும் சொல்லுவேன் ஏன்னா எனக்கு வந்து யாத ஒரு சமுதாயத்தை சார்ந்தவர்கள் என்னை ஏற்றுக்கிட்டாலும் ஏற்றுக்கிறாவிட்டாலும் அதை பற்றி நான் ஒரு நாள் கூட நான் கவலைப்பட்டதே கிடையாது எனக்கு ஆள் பழமோ பண அதிகார பழமோ அரசியல் பழமோ எதுவுமே கிடையாது ஆனால் என்னுடைய நம்பிக்கை என்னென்னா எல்லா சமுதாயத்தையும் நான் சமமாக நேசிப்பவன் யார் தப்பு பண்ணாலும் அதை தட்டி கேட்பேன் என்னுடைய நோக்கம் வந்து தவறு நடக்கும் இடத்தில் கேள்வி கேட்க வேண்டிய கடமையில் ஒவ்வொரு மனிதரும் இருக்கிறோம் ஐயா இமானுவேல் சேகரனாருக்கு வந்து இன்னைக்கு நாற்று பிரச்சனை இல்லை காலங்காலமாக பிரச்சனை நடந்து கொண்டிருக்கிறது இதை வந்து முற்றுப்புள்ளி வைக்கணும் ஒரு எல்லா சமுதாயமும் ஒற்றுமையாக இருக்கணும்போது சில ஜாதிவரி பிடித்த தலைவர்கள் சினிமா ஜாதிவறி பிடித்த இயக்குநர்கள் ஒவ்வொரு படத்தை எடுக்கிறது ஒவ்வொரு ஜாதியை தூண்டி விடுறது அதை படத்தை எடுத்துக்கிட்டு ஏமாற்றிக்கிட்டு பழப்பு நடத்துறது இப்படி ஒரு கூட்டம் தெரியிருக்கிறார்கள் ஐயா இமானுவேல் சேகரன் ஐயாவுடைய மணிமண்டபம் கட்டணம் அவருக்கு சிலை வைக்க வேண்டுமென்று நானே வந்து ஒரு இரண்டு மூணு போராட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறேன் சென்னை இது பரமக்குடியாக இருக்கட்டும் மதுரையாக இருக்கட்டும் சிவகங்கையாக இருக்கட்டும் நம்ம திருநெல்வேலி ரயில்வே ஸ்டெங்ஷனாக இருக்கட்டும் பல போராட்டங்களில் அவருக்கு வந்து மணிமண்டம் மணிமண்டபம் கட்டணுன்றது என்னுடைய நோக்கம் மட்டுமில்லை அனைத்து சமுதாயத்துடைய நோக்கம் அது வந்து கட்டக்கூடாது என்று ஒரு தரப்பினர் வழக்கு கொடுக்கிறார்கள் அது எதற்கான விளம்பரத்திற்காகவும் தமக்கு மேல் யாரும் முன்னேறி விடக்கூடாது நமக்கு நமக்கும் கீழே அவங்க இருக்கணுன்றத அவர்கள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஒவ்வொரு சமுதாயத்தை வந்து அடிமைப்படுத்தி வைத்துக்கொள்ளணும் அது எந்த கொம்பேனாலேயும் முடியாது மொதல் அதை புரிஞ்சுக்கங்க இப்போ யாதவ் சமுதாயம்லாம் வந்து ஆடு மாடு விவசாயம் தொழில் இருந்ததுனால அவர்களை மிரட்டி அவர்களை பயந்துக்கிட்டே இருப்பாங்க எதுக்கடா இவங்க கூட போய் சண்டை போடணும் எதுக்கடா அவங்க கூட மோதணும் வைக்கணும் இருக்கிற இடம் ஏன்னா அதெல்லாம் வந்து எல்லா பேருக்குமே வந்து வீரம் இருக்கத்தான் செய்யும் ஆடு மாடை கிளம்பிட்டு போயிடுவேன் நம்ம சொத்துக்களை ஆட்டே போட்டு போயிடுவேன் நம்ம வந்து கோர்ட்டு கேஸுனாலேயும் ஒன்றும் இல்லாத தற்கொறிகள் தான் ரோட்டில் இறங்கிக்கிட்டு வீணாக போய் கத்துவாங்க நமக்கு எதுக்கு இருக்கிற இடம் தெரியாமல்ட்டு ஒதுங்கிட்டாங்க அவ்வளவுதான் தவிர எல்லா பேருக்குமே வீரம் இருக்கிறது அதை வந்து தவறாக பயன்படுத்தி அதிமுக திமுக பாஜக காங்கிரஸ் நாங்கள் தான் இருக்கணும் நாங்கள் தான் எல்லா கட்சியிலும் பதவியில் இருக்கணும் எங்களுக்கு எவன் போட்டிக்கு வந்தால் வெட்டுவோம் குத்துவோம் கொலை செய்யும் இப்படித்தான் ஒவ்வொரு ஊர்லேயும் கொலைகள் நடக்கிறது அதை வந்து முற்றிலும் அடித்து நொறுக்குவோம் கோவிலுக்குள்ளே கருவறைக்குள்ளே போகக்கூடாதுன்னு சொல்கிற ஆர்எஸ்எஸ் சங்கிகள் பாஜக சங்கிகள் அந்த கட்சியில் இருக்கிற ஒருத்த ஒருத்தர் அடிமை வந்து முந்த நாள் பேசுகிறேன் கடுகுப்படை இயக்குனர் வீரமுருகன் கோயில் வந்து காலங்காலமாக பாதுகாத்து வச்சுருக்கிறான் நானே வந்து கருவறைக்குள்ளே போனதில்லை துணியை துவைப்பேன் காயப்போடுவேன் நானே போனேன் ஒரு முட்டா போயின் சொல்கிறேன் எவன்டா கோயில் வந்து எவனுடைய சுற்று பாட்டம் மூட்டை நம்மளுடைய பா தமிழ் சமுதாயத்துடைய பாட்டம் மூட்டை உருவாக்கணும் இன்னைக்கு சேர சோழ பாண்டியன் வந்து அனைத்து சமுதாயமும் கொண்டாடக்கூடிய தலைவர்கள் அது ஒரு சமுதாயத்திற்கான தலைவர்கள் அல்ல அனைத்து சமுதாயத்திற்கும் கொண்டாடக்கூடிய தலைவர்கள் இந்த பிரிவினையில உருவாக்க வேணாம் ஐயா இமானுவேல் சேகரனார் மணிமண்டபத்தை கட்டுவதற்கு வழக்கு போட்ட நபர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுத்து நீதிமன்றத்தில் தொடர்ந்து தேவேந்திரவள சமுதாயத்தை அச்சுறுத்தும் சில கயவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் அந்த ஐயா இமானுவேல் சேகரனருடைய மணிமண்டபம் கட்டித்து கட்டி கட்டுவதற்கு அனுமதி கொடுக்க வேண்டும் கட்டக்கூடாது என்ற சொன்ன நபர் மீது கோர்ட்டு அவமதிப்பு வழக்கு ஒரு கோடி ரூபாய் நஷ்டஈடு போட்டு அதை ஐயா இமானுவேல் சேகரனார் மணிமண்டபத்துக்கு செலுத்த வேண்டும் இனிமேல் யாருக்கும் இப்படிப்பட்ட இடையூறு செய்தால் அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்பதை தெரிவித்து கொண்டு என்றும் உங்களில் ஒருவன் ஏ கே பூமிராஜன் யாதவ் தாயினார் மக்களுக்கு